குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அனைவருக்கும் பிடித்த தெய்வமான வாராகியின் சிறப்புகள், வாராகியின் மகிமைகள் என்ற ஒரு தலைப்பில் அம்மாவுடைய சிறப்புகளை பற்றி ஒரு சிறு பதிவு. வாராகி அன்னையினுடைய மகா சக்தியை சொல்வதற்கு இந்த ஒரு பதிவு பத்தாது, இந்த ஒரு நாள் பத்தாது. ஏன்னா அம்மாவுடைய அருள் அவ்வளவு அதிகம். அம்மாவுடைய கருணை மலைபோல் கருணை கொண்ட ஒரு தாய். வாராகி என்பவள் யார்? வாராகியை ஏன் வழிபட வேண்டும்? வாராகி இத்தனை வருடங்கள் இல்லாத காலகட்டத்தில் இப்பொழுது திடீர் வாராகியினுடைய புகழ் வளர என்ன காரணம்? இதுக்கெல்லாம் ஒரே பதில், அம்மா தான். அம்மா நினைக்கிறாங்க, அம்மாவுடைய புகழை வளர வைக்கிறாங்க. அம்மா நினைக்கிறாங்க, அம்மாவுக்கான மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அம்மா முடிவு பண்ணிட்டாங்க, இந்த காலம் அம்மாவுக்கான காலம் அப்படின்னு சொல்லி. வேற யாரும் சொல்ல முடியாது. எல்லாமே அவள் எடுக்கிற முடிவு தான். அம்மாவுடைய அற்புதங்கள் மிகவும் அளவற்றது. முதல்ல வாராகி என்பவள் யார் அப்படிங்கிறது சமீப காலமாக எங்கே திரும்பினாலும் வாராகி. நான் வழிபடக்கூடிய ஒரு காலகட்டத்திலேயோ இல்லை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வாராகி அம்மனுடைய வழிபாடு பெரிய அளவில் இல்லை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில குருமார்கள் மட்டும், ஒரு சில குலங்கள் மட்டும் அம்மாவை கும்பிட்டுட்டு வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய குருமார்களில் நிறைய பேர் நான் கேட்கும் போது அவங்க சொல்வதெல்லாம் என்ன சொன்னீங்கன்னா, வாராகி அன்னையினுடைய வழிபாடு தொன்று தொட்டு வருகின்றது. எனக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும், வாராகி அம்மன் ரொம்ப ரொம்ப பிடித்த தெய்வம். இப்போ வாராகி அம்மனை புகழ் அடைவதற்கு முன்னாடி காலகட்டத்திலிருந்து வாராகி அன்னையை வழிபட்ட காரணத்தினால், அம்மாவுடைய அருள் நிறைந்த ஒரு இடத்தில் இருந்த காரணத்தினால் வாராகி அம்மனுடைய பேசக்கூடிய ஒரு வாய்ப்பும், வாராகி அம்மனை வைத்து யோக வராகி பீடம் அப்படிங்கிற பீடத்தை வச்சு அம்மாவை பூஜிக்கின்ற பாக்கியமும் அம்மாவே கொடுத்துருக்குறாங்க. வாராகி என்பவள் யார்? அம்மா ஆதிபராசக்தி தான் அம்பாள், வேற ஒன்றும் டவுட்டே வேண்டாம். அம்பாள் யாருன்னா ஆதிபராசக்தி தான், வேற யார் இருக்க முடியும்? அம்மா எவ்வளவோ அவதாரங்கள் எடுக்கிறாங்க. எத்தனையோ ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது, ஒவ்வொரு மகிமை இருக்குது, ஒவ்வொரு கருணை இருக்குது, ஒவ்வொரு முறை இருக்குது. அதில் வாராகி உருவம், வராக உருவம் அவங்க எடுக்கும் போது அதி அற்புதமான பவரை, அதி அற்புதமான கருணையை மிகுந்தவள் வாராகி அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. அந்த வாராகி அம்மனுடைய அவதாரங்கள் அது எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். பட் கொஞ்சம் நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை ஒரு போருக்கு போகிறாங்க. அங்கே ஒரு அசுரனை அழிக்க முடியாமல் அவன் கடினமாக போரிட்டு கொண்டே செல்கின்றான். அந்த அசுரன் கடைசியாக அம்மாவிடம் போரிட்டு போரிட்டு கடைசி ஒரு முறை எடுக்கிறான். என்ன செய்கிறாங்க? கடைசியாக போய் மலக்கடல் என்று சொல்லக்கூடிய கழிவுகள் நிறைந்த ஒரு சேறு பகுதிக்கு உள்ளே போய் தன்னை ஒழித்து கொள்கிறான். அதற்கு அம்மாவினால் போக முடியாத ஒரு சூழல் வருகிறது. அப்பொழுது இந்த அவதாரம் எடுக்கப்படுகிறது. வராக அவதாரம் எடுக்கப்பட்டு அந்த கழிவுகள் உள்ளே சென்று அந்த அசுரனை வெளியிலே கொண்டு வந்து அவனை முடித்து அவனுடைய அந்த போரை முடிவுக்கு கொண்டு வராங்க. இப்படி ஒரு கதையும் இருக்கிறது. வாராகி அன்னை மிக அற்புதமான அழகு நிறைந்த தாய், வலிமை நிறைந்த தாய், சக்தி நிறைந்த தாய், கோபம் மிகுந்த தாய், குணம் நிறைந்த தாய். எப்படி சொன்னாலும் அம்மாவுடைய புகழ் அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். அம்மாவுடைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்கிற அந்த காலகட்டத்தில் வாராகியினுடைய அருள் வேண்டும், எனக்கு வாராகி அன்னையை வழிபடத்துக்கு தெரியல அப்படின்னா வாராகி அன்னை என்னைக்கு வேணாலும் வழிபாடு செய்யலாம். இப்போ சமீபமாக இன்றைக்கி தான் கும்பிடணும், இப்படி தான் கும்பிடணும், இத்தனை விளக்கு போடணும், இது எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அம்மாவுக்கு எல்லா தெய்வங்களுக்கும் எளிமையான பரிகாரங்கள் இருக்குது. அதனால் எளிமையான பரிகாரத்தை செய்யுங்க. அம்மாவை யார் கும்பிடலாம், யார் கும்பிடக்கூடாது. சில பேர் வாராகியை கும்பிடலான்னு சொல்கிறாங்க, சில பேர் வாராகியை கும்பிடவே கூடாதுங்கிறாங்க. அதுக்கு தான் அப்பாற்பட்டவங்க தாய். ஏன்றா நீங்கள் வாராகி அம்மனுடைய புகழை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் அடுத்தடுத்த பதிவுகளில் நிறையா விஷயம் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எளிமையான முறையில் உங்களுக்கு அம்மாவுக்கு பிடித்தமான நாள் என்று பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ரொம்ப பிடிக்கும், புதன்கிழமை பிடிக்கும், அதை விட சனிக்கிழமை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு எளிமையான வழிபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மாவுக்கு மிகவும் பிடித்தமான மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ மலர். அதனால் தாமரைப்பூ மலர் வாங்கி அம்மாவுக்கு வச்சுட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா கிழங்கு வாங்கி வைங்க, இல்லைன்னா நிலக்கடலை அதை வாங்கி அதை வேக வைத்து அம்மாவுக்கு நிவேதனம் வைங்க. அதே மாதிரி குச்சிக்கிழங்கு வைக்கலாம், சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், பனங்கிழங்கு ரொம்ப பிடித்தமானது அம்மாவுக்கு, பனங்கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம். இதில் எது முடியுமோ உங்களுக்கு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சரி, என்ன தான் வழிபாடு பண்ணணும்? அம்மா ஒரு திருவுருவம் வச்சு ஃபோட்டோ வைத்து அம்மாவுக்கு நிவேதனம் வைத்து இலுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. முடியலையா நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மா மடியில் வச்சு உங்களால் முடிஞ்ச பூ புஷ்பம் வாங்குங்க. கட்டாயமாக தாமரைப்பூ தான் கண்டிப்பாக இருக்கணும். அது இல்லாமல் வேறு எது வேணாலும் நீங்கள் அம்மா எதை கொடுத்தாலும், ஏன்னா பூமிக்கே உண்டான தாய், இந்த பூமியில் விளையக்கூடிய அத்தனை பொருட்களும் அம்மாவுக்கு உடையது. அப்போ இந்த பொருள் தான் பிடிக்குமா அந்த பொருள் தான் பிடிக்குமாங்கிறது அந்த சந்தேகமே வேண்டாம். எந்த பொருள் வச்சாலும் அம்மா ஏற்றுக்குவாங்க. நம்மளிடம் அவங்க எதிர்பார்க்கறது அன்பு, உண்மை. இந்த அன்பும் உண்மையும் உங்களிடம் சரியாக இருந்தால் அவள் கைப்பிடித்து தூக்கி கொண்டு வருவாள். உங்களிடம் உள்ள தீய குணங்களையும் தீய விஷயங்களையும் அம்மா கண்டிப்பாக வேறு அறுத்து விடுவாள் என்பதை அனுபவத்தில் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம். என் வாழ்க்கையிலும் நடந்துள்ளது, பல பேர் வாழ்க்கையிலும் நடந்துள்ளது. அதிசயத்தையும் அற்புதத்தையும் அம்மா நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றாள். வழிபாடு என்பது அம்மாவுக்கு பிடித்த மந்திரங்களை சொல்லுங்கள். அப்படி எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா எளிமையான மந்திரம் ஓம் ஐ க்ளௌம் ஸ்ரீ யோக வாராகியை நமக. ஓம் ஐ க்ளௌம் ஸ்ரீ யோக வாராகியை நமக. இந்த மந்திரம் சொல்லலாம். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓம் வம் வாராகியை நமக, ஓம் வம் வாராகியை நமக. இந்த இரண்டு மந்திரங்களில் எந்த மந்திரம் உங்களுக்கு எளிமையாக இருக்கோ, ஈஸியாக இருக்கோ அந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அம்மாவே உங்களுக்கான வழிநடத்த கண்டிப்பாக வழி நடத்துவாள். வழி நடத்தக்கூடிய நல்ல மனிதர்களையும் காமிப்பாள். உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவை, எது உங்கள்கிட்ட பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறத அம்மா உங்கள் அறிவிலேயே உணர்த்துவாங்க. உங்கள் வாக்குக்கு பலம் கூட வைப்பாங்க. உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மனக்கலக்கத்தை போக்கி கொடுப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் ஏன் பிறந்தோம்னு நினைக்கிறீங்களா? அம்மாவை கும்பிடுங்க, அம்மா அதுக்கான வழிகளை காட்டுவாள். அம்மா சாதாரண ஒரு சக்தி கிடையாது, பேரண்ட சக்தி. அம்மாவை வந்து ஒரு சிறு வளையத்துக்குள்ளே கண்டிப்பாக யாரும் வைக்க முடியாது. அம்மா வாராகி சிறு தெய்வமா, பெரு தெய்வமா, வாராகி கும்பலாமா, இப்படியெல்லாம் சின்ன நிறைய தேவையில்லாத பதிவுகள்லாம் வருது. வாராகி அன்னையை பொறுத்த வரைக்கும் நாம் எப்படி வேணால் மனமகிழ்ந்து வழிபட வழிபட வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த எளிமையான பரிகாரம் என்பதை விட இந்த எளிமையான வழிபாடுகளை அம்மாவுக்கு தொடர்ந்து செய்யுங்க. எப்பொழுது வேணாலும் செய்யுங்க. நான் சொன்ன நிவேதனம் போதும், நான் சொன்ன தீபம் போதும், நான் சொன்ன மலர் போதும். இந்த மந்திரங்களை 2 மந்திரங்கள் கொடுத்துருக்குறோம். 2 மந்திரங்களை எது உங்களுக்கு முடியுமோ அதை சொல்லிக்கிட்டே இருங்க. அம்மாவுடைய வழிநடத்துதல் கட்டாயம் உங்களுக்கு உண்டு. இதை நீங்கள் அற்புதமாக வாழ்வில் உணர்வீர்கள். அம்மா உங்கள் கூடவே இருந்து வழிநடத்துவதை நீங்களே உணர்வீர்கள். வெற்றி நிச்சயம். இது வாராகி உபதேசித்த வார்த்தைகளில் ஒன்று. கண்டிப்பாக வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. வாராகி என்றாலே வெற்றி. வாழ வைப்பாள் வாராகி. நன்றி, வணக்கம்.